நபிகள் நாயகம் (ஸல்) அவர்களின் సన్నిధిയിലേക്ക് ஒருட்டரமிருந்த ஒருட்டொரு கம்ப்ளைன்ட்டே ஒரு പരാதியென்றால் வந்தது. ஒட்டகமிருந்த ஒரு கம்ப்ளைன்ட் கொண்டு அல்லாஹ்விடம் ரஸூலுல்லாஹி (ஸல்) அவர்கள் மற்றும் ஸஹாபத்ஜிதியோடு சஹாதத் சொல்லி கேட்டார். என்றால் ஒட்டகம்களோடு சஹாரி പറയുന്നത് ஸஹாபத்திகள்கான ஸஹாபத்தியோடு அந்த சஸ்தான ஒட்டகமிருந்தவர்கள் தலையை அசைத்துக்கொண்டு சஹாரிம் പറയുന്നു. ரஸூலுல்லாஹி (ஸல்) அவர்கள் இந்த விஷயத்தைப் பார்த்தப்போ i'm going to have it ஒன்னொரு விபரம் தெரி냐 உட்டகம் அத வந்து ஓடி உணனான் இலா ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தெலக் பிரயாசங்களை நெனத்துனார் ரசூலுல்லாஹ் அவர்கள் இந்தா பிராணிகள பொதுவா மரிசையாக்கியது அத்தய் அத்தய் பவர் உள்ள அவிச்சமான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் los ഇപ്പോഴും പ്രാർത്ഥിച്ചപ്പോൾ അപ്പോഴും ഞാൻ ആമീ പവനോഹായവതനും പ്രാർത്ഥിച്ചത് അങ്ങയുടെ സമൂഹത്തിൽ പിന്നിപുലിലാദിക്കത്തെ അങ്ങയുടെ സമൂഹায় ഐക്യത്തിൽ അവിട്ടെ ഫലഭാസതലീം ഔരേടെ ഒരു കു